அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை எப்படி நம்புறது? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் எங்கே இருக்கான்? அல்லாஹ் சொல்கிறான் குரானில், அர் ரஹ்மான அலல் அர்சிஸ்தவா, அளவற்ற அருளாளன் அர்சின் மீது இருக்கிறான் அப்படின்றான். அப்போ அல்லாஹ் வானத்தில் இருக்கக்கூடிய அர்ஷில் அல்லாஹ் இருக்கான். மனிதர்கள்லாம் என்ன சொல்கிறோம், அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலையும் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. அல்லாஹ் அவன் வானத்தில் உள்ள அர்ஷில் தான், அவனுடைய சிம்மாசனத்தில் தான் அல்லாஹ் இருக்கான். அல்லாஹ் நம்மோடு தான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அல்லாஹ் குரானில் சொல்கிறான், அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உங்களோடவே இருக்கிறேன் அப்படிங்கிறான். உங்களுடைய இன்னும் சொல்லும்போது உங்களுடைய பிடரி நரம்பை விட சமீபத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அவனுடைய வானத்தில் உள்ள அர்ஷில இருந்து கொண்டே உங்களுடைய ஒவ்வொரு மனிதரையும் நான் கண்காணித்து கொண்டு இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.